இதோட 4ஆம் தேதி 5ஆம் தேதி அந்த ரெண்டு நிகழ்ச்சி நடந்ததா? இதே அந்த 5ஆம் தேதி அங்கே வந்து SOAS அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டி, அதாவது SOAS university of London, அது வந்து மத்திய லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். 1916 இருந்து இருக்கு. அது மிகப்பெரிய பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்திற்கு தமிழ் இருக்கை வரணும்னு ஒரு இது கட்டி அதோடைய முக்கியமான ஆட்கள் வந்து அதனுடைய பாடுபட்டாங்க. பல ஆண்டுகளாக பாடுபட்டாங்க. சென்ற ஆட்சி இருக்கும் பொழுதும் கூட அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அந்த சேர் கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டவங்களோட நம்மளும் அதோட கலந்துக்கிட்டு அதற்கான முயற்சிகள் எடுத்தோம். ஆனால் அது நிறைவேறல. ஆனால் இப்போ வந்து அந்த யூனிவர்சிட்டியில் ஆல்ரெடி நிறுவப்பட்ட திருவள்ளுவர் சிலைக்கு இன்னைக்கு போகிறார். இன்னைக்கு போய் நம்ம முதல்வர் வந்து அதற்கு மாலை அணிவித்து அங்கே ஒரு சிறு உரையை ஆற்றுவார் அங்கே இருக்க மக்கள்கிட்ட.